கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனம், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவுது. அப்போ எதை செய்தாலும் அன்பாக செய்யுங்கன்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். உங்கள் காரியங்கள் எல்லாம் எது செய்தாலும் எந்த காரியம் பண்ணாலும் அன்பாக செய்யுங்க. வேதத்துடைய மொத்த பரிமாணத்தில் அடங்கியிருக்கிற ஒரே ஒன்று எதுன்னா அன்பு மட்டும்தான். அந்த அன்பு மாத்திரம் முழுமையாக இருந்ததுன்னா இது எல்லாமே கை கொண்ட மாதிரி ஆகிடும். அந்த அன்பு இல்லாதனால தான் நம்மக்கிட்ட இந்த வேதத்தில் நம்ம இருக்கிற காரியங்கள் ஒன்றுமே நம்ம அது பண்ண முடியல. கலாத்தியரில் ஆறாவது அதிகாரம், சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். அதனால கூட அன்பா பேசுங்கன்றார். எது செஞ்சாலும் அன்பா செய்யுங்கன்னு வேதம் சொல்லுது. அப்போ நம்ம யாராவது ஒருத்தர் ஒரு ஒருத்தர் குற்றத்தில் அகப்பட்டாங்கன்னா ஆவிக்குரிய நீங்கள் நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க, ஆவிக்குரிய பிள்ளைங்க, நாம் எப்படி இருக்கிறோம்? அவங்க யாரோ ஒருத்தர் தவறு செஞ்சுட்டாங்க, அப்போ நாம் என்ன செய்யணும்? வேதம் சொல்லுதுன்னா, நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு, எப்படி சொல்லணும்? கோபமாக சொல்லலை, சாந்தத்தும் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். அவங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு அன்பாக அவங்ககிட்ட பேசுங்க. சாந்தத்தோடு, பா இந்த தப்பு இப்படி செய்யாத. அவங்க ஏதோ அந்த கட்டு குற்றத்தில் மாட்டிக்கலாம், தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ தெரியாது, எதுவாக இருந்தாலும் தனியாக கூப்பிட்டு, எல்லாருக்கும் முன்னாடியெல்லாம் கிடையாது, வேதம் சொல்கிறது தனியாக கூப்பிட்டு சீர்பொருந்த பண்ணணும். அந்த இப்படி இது பண்ண தெரியும், எப்படி அன்பாக சொல்லணும், சாந்தத்தோடு சொல்லணும், கோபமாக சொல்லலை, மற்றவங்க முன்னாடி சொல்லலை. வேதத்தில் தனியாக கூப்பிட்டு இது பண்ணுறது இப்படி தப்பு, இது வேதத்துக்கு மாறாது, இது ஆண்டவர் விரும்ப மாட்டாருப்பா, அதனால் இதை மாற்றிக்கோ. நீ அன்பாக, நம்ம கோபமாக கிடையாது, அன்பாக சொன்னோம்னா அது யாரனா இருக்கட்டும்ப்பா, அன்பாக சொல்லும்போது அடுத்த தடவை அந்த தவறு அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நாம் என்ன செய்கிறோன்னா அதை பப்ளிக்காக சொல்கிறோம், அந்த தப்பை பேர் சொல்ல மாட்டோம். பப்ளிக்காக நம்ம மற்றவங்க எதிரில் சொல்லும்போது மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் சம்மந்தப்பட்டவங்களோட இருதயம் துக்கப்படும். சம்மந்தப்பட்ட இருதயம் என்ன பண்ணோம், நம்மளை குறித்து தான் சொல்கிறாங்க, நம்ம செய்கிறது தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஆத்துமா வேதனைப்படும். நிறைய நிறைய காலத்தில் அந்த ஆத்துமாக்கள் சபை விட்டே போயிடும்.
அப்போ அந்த அதாவது அந்த ஐக்கியத்தை விட்டே போயிடுவாங்க. இப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா, அப்போ அதில் தான் நீயும் சோதிக்கப்படாதபடி எச்சரிக்கையாயிரு. நீ சோதிக்க நீ வந்து அப்படி நம்ம விசுவாசம் இருந்து தான் நம்ம அடுத்த லெவலில் வர்றோம். அதான் ஒருவர் பாரத்தை ஒரு சுமக்கணும். அப்போ நம்மை குறித்து எச்சரிக்கையாக இருக்கணும். சாந்தத்தோடு அன்போடு தாழ்மையோடு ஆலோசனை கூறுவது தான் நம்முடைய கடமை. மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்போது அது என்ன தவறுனா இருக்கட்டும், ஆண்டவர் விபச்சார ஸ்திரீயை மன்னிக்கிறாரே, ஏன் நம்மளால் மன்னிக்க முடியாதா? ஏன் நம்ம எந்த குறைகள் குற்றங்களை ஏதோ பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க, பின்ன இல்லை நம்மை குறித்தே பேசிட்டாங்க, நமக்கு விரோதமாக பேசிட்டாங்க, ஏன் தனியாக கூப்பிட்டு இல்லை அவங்க செய்யாதே சொன்னான்னு சொல்லிட்டு கூட நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்கலாம். உடனே தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, கேள்விப்பட்டப்பா, என்ன உண்மையா அப்படின்னு சாந்தம் கூப்பிட்டா இல்லை விட்டுறணும். அன்பாக பேசி தனியாக கூப்பிட்டு அது சரி பண்ணணும், சீர் பொருந்திடணும். அது அடுத்த லெவலுக்குள்ளே போகவே கூடாது. நாமளும் எல்லா பாதையிலும் தாண்டி தான் வந்திருக்கிறோம். அதனால தான் அதில் வேதத்தில் என்ன அழகாக நம்ம மற்றவங்கிட்ட நடக்கணும்னு கூட போட்டிருக்கு. இந்த நாளில் கூட அவனவன் தன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும் பொழுதல்ல, தன்னையே பார்க்கும் பொழுது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டா. நம்ம சுயக்கிரியை நம்ம சோதிச்சுப்போம். நாமளும் யாருமே நீதிமான்கள் யாரா யாரா ஏதாவது ஒரு வகையில் நம்ம தவறு செய்கிறோம். தவறே செய்யாத ஒருத்தர் உலகத்தில் இருக்கான்னு சொல்லவே முடியாது. எல்லாருமே தவறு செய்வோம். ஏதாவது ஒரு வ வகையில் நம்ம தவறு செய்வோம், தெரியாமல் செஞ்சிடலாம். ஆனால் எது தவறுகள் இருந்தாலும் அதை நம்ம சரி செய்து கொண்டு அடுத்த இதில் போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இந்த நாளில் கூட அதுதான் வேதத்தில் உங்கள் காரியங்கள் எல்லாம் எதை செய்தாலும் அன்பாக செய்யணும், அன்பாக செய்யணும். அப்படி அப்படிப்பட்ட ஒரு சு குணம் நமக்கு இருந்துச்சுன்னா அதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். யாரை பார்த்தாலுமே அன்பாகவே நம்ம காரியங்கள் எல்லாத்தையுமே செஞ்சோம்னா சபையில் இப்படிப்பட்ட கா நிறைய காரியங்கள் கா இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இருக்காது. யார் வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. எதை சொன்னாலும் யார் எப்படி சரி பண்ணுமோ அன்பாக சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அப்போ அந்த அன்பாக நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம இதயத்தில் அந்த இது வரவே வராது. உங்களை மேலே ஒரு கோபம் ஒரு கசப்பெல்லாம் வரவே வராது. தெரியாமல் பண்ணிட்டாங்க, தெரியாமல் செஞ்சுட்டாங்க. அப்போ இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற நம்முடைய வாழ்க்கையில் நம்மை குறித்து யார் என்ன சொன்னாலும் பேசினாலும், இல்லை நமக்கு விரோதமாக பண்ணாலும் சரி, இல்லை வேறு யாராவது அவங்க தவறு செஞ்சு வந்து சொன்னாலும் வேதத்தின்படி நம்ம அன்பினால தான் அவங்கள சீர்பொருந்த பண்ணணும். சாந்தத்தோடும் அன்போடும் அவங்கள சரி பண்ண வேண்டும்.
இந்த நாளில் கூட ஒவ்வொருத்தரும் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கலாம். எது செஞ்சாலும் அன்பாக செய்வேன் ஆண்டவர், அன்பாக நடத்துவேன், அன்பாக பேசுவேன், எந்த காரணம் செய்தான் ஆண்டவர், அந்த கிருபையை கொடுங்க ஆண்டவர். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இந்த சமூகத்தில் வருகிறோம் அப்பா. உங்கள் காரியங்கள்லாம் அன்போடு செய்யப்பட கடது என்று நாங்கள் வேதத்தில் பார்க்கிற ஆண்டவரே. அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த நாளில் கூட அன்பு இல்லைன்னா ஆண்டவரே தெரியாதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். அந்த அன்பினால் எங்களை நிரப்புங்கப்பா. எங்களுடைய பார்வையில், எங்களுடைய பேச்சில், எங்களுடைய நடக்கையில், எங்கள் இருதயத்தில் உங்கள் அன்பினால் எங்களை நிரப்பி உங்கள் எந்த செய்த நாங்கள் அன்போடு செய்யக்கூடிய கிருபை எங்களுக்கும் இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக ஆண்டுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.